ஓம் நமச்சிவாய அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம் நிகழும் ஸ்ரீ மங்களகரமான குரோதி ஆண்டு நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி சனிக்கிழமை அன்று பிரதமை திதியில் கிருத்திகை நட்சத்திரத்தில் வரியான் பாலவம் கர்ணத்தில் அமிர்தயோகம் கூடிய நன்னாளில் இந்த மகத்தான கார்த்திகை மாதம் பிறக்கிறது கார்த்திகை மாதம் என்றாலே ஐயப்பனுக்கு விரதம் ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டமாகும் மற்ற எந்த மாதத்திற்கும் இல்லாத தனிச்சிறப்பு கார்த்திகை மாதத்திற்கு உண்டு இந்த கார்த்திகை மாதத்தில்தான் மலை வெயில் பனி ஆகிய அனைத்தும் கலந்த காலநிலை நிலவும் கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீபம் சோமவார உமா மகேஸ்வர விரதம் கார்த்தை ஞாயிறு விரதம் கார்த்திகை விரதம் விநாயகர் சஷ்டி விரதம் உடவன் முழுக்க கார்த்திகை மாத வளர்ப்பிறை துவாதசி துளசி கல்யாணம் போன்ற வழிபாடுகள் மேற்கொள்ளப்படுகின்றன சூரிய பகவான் விருச்சக ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய கார்த்திகை மாதத்தில் சூரிய புதன் சேர்க்கையால் புதாதித்ய ராஜ யோகமும் சூரியன் குரு எதிரெதிர் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது சம சப்தம யோகமும் சூரியனுக்கு தனஸ்தானத்தில் சுக்கரனின் அமைப்பால் வேசி யோகமும் உருவாகிறது இந்த கிரக அமைப்பினால் உங்கள் ராசிக்கு இம்மாதம் ஏற்படும் சுபம் மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனையும் அசுப பலன் ஏற்படும் என்ன வழிபட வேண்டிய தெய்வம் யார் பற்றியும் விரிவாக காண்போம் இம்மாதத்தில் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் கடகராசி அன்பர்களே நீங்கள் குடும்பத்தினரை நேசிப்பவர்கள் இந்த மாதம் புண்ணிய காரியங்களில் ஈடுபட்டு மன திருப்தி அடைவீர்கள் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் சாதகமான பலன் கிடைக்கும் காரியங்கள் அனுகூலமாக நடக்கும் புத்தி தெளிவு ஏற்படும் உடல் ஆரோக்கியம் பெறும் மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும் மனக்குழப்பம் நீங்கும் பண வரத்து அதிகப்படும் தொழில் வியாபாரத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும் அரசு மூலம் நடக்க வேண்டிய பணிகளில் இருந்த தோய்வு நீங்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும் மரியாதை அந்தஸ்து ஆகியவை உயரும் எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள் இருக்கும் பெரியோர்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும் கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும் பிள்ளைகள் மூலம் சந்தோஷம் கூடும் உல்லாச பயணங்கள் செல்ல நேரலாம் பெண்களை பொறுத்தவரை இம்மாதம் உங்களது திறமைகள் வெளிப்படும் காரியங்கள் அனுகூலமாக நடக்கும் மனதில் தைரியம் உண்டாகும் கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறும் சிரமங்கள் குறையும் வேலை பழு குறைந்து காணப்படுவீர்கள் வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரலாம் திடீர் செலவுகள் உண்டாகும் அரசியல் துறையினருக்கு எல்லா காரியங்களும் அனுகூலமாக நடக்கும் மனக்கவலை நீங்கி நிம்மதி உண்டாகும் உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் காண முழு மூச்சுடன் செயல்படுவீர்கள் பொருள் வரத்து அதிகரிக்கும் வாகனம் பூமி மூலம் லாபம் கிடைக்கும் மாணவர்களை பொறுத்தவரை மனதில் இருந்த வீண் பயம் அகலும் கல்வியில் வெற்றி பெற பாடுபடுவீர்கள் நட்சத்திர பலன்கள் புனர்பூசம் நான்காம் பாதம் இந்த மாதம் குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களை அனுசரித்து செல்வது மனதுக்கு இதமாக இருக்கும் கணவன் மனைவிக்கு இடையே சிறிய வாக்குவாதம் ஏற்படலாம் பிள்ளைகள் உங்களை புரிந்து கொண்டு நடப்பது மனதுக்கு நிம்மதியை தரும் பூசம் நட்சத்திரம் இந்த மாதம் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும் அடுத்தவரை நம்பி பொறுப்புகளை ஒப்படைப்பதில் கவனம் தேவை மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த போட்டிகள் விலகும் பாடங்களை படிப்பதில் இருந்த இடையூறுகள் நீங்கும் ஆயுள்யம் நட்சத்திரம் இந்த மாதம் துன்பம் வருவது போல் இருக்குமே தவிர ஆனால் வராது மனதில் ஏதேனும் கவலை பயம் அவ்வப்போது ஏற்படும் உங்களது பேச்சே உங்களுக்கு எதிர்ப்பை உண்டாக்கலாம் யோசித்துப் பேசுவது நல்லது ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கும் அருகில் இருக்கும் அம்மன் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும் சிறப்பு தொகுப்பு கண் திருஷ்டிகள் அகன்று தடைப்பட்டு கொண்டிருக்கும் காரியங்கள் நிறைவேற செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்பதனை பற்றி காண்போம் வாழ்க்கையில் நல்ல நிலையில் இருந்தவர்கள் கூட திடீரென்று பொருளாதாரம் இழந்து மன கஷ்டங்களுடன் வாழும் நிலை ஏற்படும் இந்த நிலை எதனால் ஏற்பட்டது என்று ஆராய்ந்து பார்த்தால் பெரும்பாலும் அவர்களின் மீதான கண் திருஷ்டிதான் காரணமாக இருக்கும் கல்லடிப்பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று சொல்வார்கள் அல்லவா அது உண்மைதான் இது போன்ற பிறரின் பொறாமை கொண்ட கண் திருஷ்டியினால் பலரின் வாழ்க்கை சிரமத்திற்கு ஆளாக நேரிடும் இது போன்ற கண் திருஷ்டிகளிலிருந்து எப்படி தப்பிப்பது இருக்கவே இருக்கிறது எளிதாக கிடைக்கும் ஊமத்தன் செடி தெய்வ சக்தி நிறைந்த செடியாக கருதப்படும் ஊமத்தஞ்செடியின் காய் பூ இலைகள் என அனைத்தும் தீய சக்திகள் விரட்ட பரிகாரத்துக்கு பயன்படுகிறது பொதுவாக ஊமத்தம் காய்க்கு கெடுதலை அகற்றக்கூடிய சக்தி உண்டு நம் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தியை அகற்றுவதற்கு ஊமத்தங்காய் தீபம் சிறந்த பரிகாரமாகிறது தெய்வீக மகத்துவம் நிறைந்த ஊமத்தங்காய் மற்றும் பூவையும் எடுத்துக் வீட்டுக்கு அருகில் இல்லை என்றால் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் இந்த இரண்டு பொருட்களையும் மஞ்சள் தண்ணீரை கொண்டு நன்றாக கழுவி விடுங்கள் சிறிது நேரம் அவற்றிலுள்ள ஈரம் போக ஆறவிட்டு பிறகு அவற்றை ஒரு மஞ்சள் துணியில் குலதெய்வத்தை வேண்டி ஒரு ரூபாய் நாணயத்தோடு சேர்த்து முடிந்து வீட்டின் நிலைப்படியில் கட்டி தொங்க விடுங்கள் இந்த முடிச்சை வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் தயார் செய்து வாசல் படியில் கட்டுவது சிறப்பு தினமும் வீட்டில் தீபம் ஏற்றி காண்பிக்கும் இந்த முடிச்சுக்கும் காண்பிக்கவும் இதேபோல் ஊமத்தம் இலைகள் கிடைத்தால் அந்த இலைகளை சுத்தமான மஞ்சள் தண்ணீரில் கழுவிவிட்டு அவற்றைக் கொண்டு வீட்டில் இருக்கும் விநாயகருக்கு திங்கள் கிழமைகளில் தொடர்ந்து அர்ச்சனை செய்து வர வேண்டும் ஊமத்தம் பூவையும் விநாயகருக்கு சூட்டலாம் மூன்று வாரங்கள் தொடர்ந்து திங்கள் கிழமைகளில் விநாயகருக்கு ஊமத்தை இலையால் அர்ச்சனை செய்து ஊமத்தம் பூவை சூட்டி வழிபட்டால் வீட்டில் உள்ள கெட்ட சக்தி நடமாட்டம் மற்றும் கண்திருஷ்டிகள் தீரும் ஊமத்தம் செடியும் சிவபெருமானுக்கு உகந்த இலை ஆகும் இந்த ஊமத்தங்காய் வைத்து சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலம் நமது பிரச்சினைகளில் இருந்து எளிதாக விடுபட முடியும் முதலில் இரண்டு ஊமத்தங்காய்களை எடுத்துக்கொள்ள வேண்டும் அவற்றின் மீது முட்கள் இருப்பதால் மிகவும் கவனமாக கையாள வேண்டும் ஊமத்தங்காயின் காம்பு பகுதிகளை வெட்டிக்கொண்டு கத்தியை பயன்படுத்தி ஊமத்தங்காயின் உள்ளே இருக்கும் விதை பகுதியை முழுவதுமாக நீக்கிவிட வேண்டும் பின்னர் இரண்டு அகல் விளக்குகள் மற்றும் விளக்கு வைப்பதற்கான இரண்டு தட்டுகளை எடுத்து சுத்தம் செய்து அவற்றிற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்துக் கொள்ள வேண்டும் பின்னர் இரண்டு தட்டின் மீதும் ஒவ்வொரு அகல் விளக்கை வைத்துக் கொள்ள வேண்டும் அதன் பிறகு எப்போதும் பூஜை செய்வதற்கு வைப்பது போன்ற வெத்தலைப்பாக்கு பழம் போன்றவற்றை வைத்துவிட்டு இரண்டு விளக்குகளையும் ஏற்றி சிவபெருமானை மனதார வேண்டிக்கொள்ள வேண்டும் எனக்கு இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து இன்பமான வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என வேண்டிக்கொள்ள வேண்டும் இந்த பூஜையை வெள்ளிக்கிழமை அன்று தொடங்கினால் தொடர்ந்து ஒன்பது வெள்ளிக்கிழமைகள் செய்ய வேண்டும் ஊமத்தங்காயின் மீது எவ்வாறு முட்கள் இருக்கிறதோ அதுபோல நமது வாழ்க்கையில் இருக்கும் முட்கள் போன்ற பிரச்சனைகளை அவை தீர்த்து வைக்கின்றன இந்த பூஜையை நாம் தொடர்ந்து செய்து வருவதால் நம் மீது இருக்கும் அகன்று விடும் தீராத துயரங்கள் தீர்ந்துவிடும் பணம் நகை நம்மிடம் பெருகி வரும் சிலருக்கு கையில் சுத்தமாக பணம் இருக்காது வறுமை தாண்டவமாடும் கடன் தொல்லையால் கஷ்டப்படுவார்கள் பணப்பிரச்சனையில் பிரச்சனையில் சிக்கி கொண்டிருப்பவர்கள் இந்த தீபத்தை ஏற்றினால் மூன்றே வாரங்களில் நல்ல பலனை பெற முடியும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் கடன் பிரச்சனைகள் தீரும் உறவினர்களிடையே இருந்தால் அவையும் மறைந்துவிடும் நோய்வாய் உள்ளவர்கள் இந்த தீபத்தை ஏற்றுவதன் மூலம் நல்ல பலனை பெற முடியும் பொதுவாகவே எந்த பரிகாரம் என்றாலும் அதை முழு நம்பிக்கையுடன் செய்தால் மட்டுமே முழு பலன் கிடைக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமச்சிவாய சிவாய